Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
தேர்தல் ஆணையம் அந்த வாக்குப்பதிவு சதவீதம் எவ்வளவு என்ன தொகுதி வாரியாக வெளியிட்டிருக்கிறது. 5 கட்ட தேர்தல் முழுவதுமாகவே வெளியிட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இது தேவையில்லாதது, குழப்பத்தை ஏற்படுத்தும், சந்தேகத்தை ஏற்படுத்தும், அதனால் அந்த வழக்கை ஒத்தி வைப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரே நாள் இரவில் எஸ்பிஐ வங்கி எப்படி அந்த எல்லா விவரங்களையும் 24 மணி நேரத்தில் வெளியிட்டது போல் திடீர்னு தேர்தல் ஆணையம் முழு விவரங்களையும் வெளியிட்டிருக்கிறாங்கல்ல, இந்த திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதலே உண்மையிலே இதை செஞ்சிருக்கலாங்க. ஏன்னா நம்ம வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே ஃபார்ம் 17C கையில கொடுத்துட்றோம், எல்லார் கையிலயும் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேலிடத்துக்கு வந்து நகல்கள் எடுத்த கட்சி மேலிடம் இல்லை கேண்டிடேட்டு எல்லாரும் கொடுத்துருப்பாங்க. It's not a secret document. அதுல வந்து தெளிவாகவே வந்து மொத்த டோட்டல் வாக்காளர்கள் எவ்வளவு வாக்கு விழுந்தது, வாக்குப்பதிவு சதவீதம் எல்லாமே இருக்கும். இது போக அது பார்ட் 1 பார்ட் 2ன்னு வேற இருக்கும். அதுல வந்து சீரியல் நம்பர், அதாவது நமக்கு என்னெல்லாம் முக்கியம்னாங்க விவிபேட்டோட சீரியல் நம்பர், அப்புறம் வந்து நம்மளோட இவிஎம்மோட சீரியல் நம்பர், அப்புறம் நம்மளோட கண்ட்ரோல் யூனிட்டோட சீரியல் நம்பர். இது வந்து நம்ம ஆக்சுவலாக வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு சில நேரங்களில் காலையில் 5 மணிக்கு போகணுங்க. அது நீங்க ஒர்க் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரிஞ்சிடும். காலையில 5 மணிக்கு போகணும். 5 மணிக்கு போய் இது எல்லாத்தையும் நம்ம குறிக்கணும். குறிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து மார்க் போல் நடத்தணும். அப்புறம் அதை அழிக்கணும், அதையும் ரெக்கார்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு போலிங் ஸ்டார்ட் ஆகும். போலிங் ஸ்டார்ட் ஆகும்போது போலிங் எண்டு வரைக்கும் உள்ள வாக்கு, இப்போ ஒரு பூத்துல வந்து 834 வாக்குனா 834ன்னு அதுல குறிச்சிருவாங்க. திருப்பி சீரியல் நம்பர்லாம் குறிச்சு, திருப்பி சீல் வச்சு சீலோட ஐடென்டிட்டி எல்லாம் குறிச்சு 17C ரெடியா இருக்குங்க கையில. இதுதான் 17C பேசிக் டாக்குமெண்ட். இந்த 17C ஒரு காப்பி எல்லாத்தையும் இருக்கும், ஒரு காப்பி தேர்தல் ஆணையத்தில் இருக்கும். அப்போ 17Cயை தாராளமாக அப்லோட் பண்ணலாம், இல்லை 17C பர்டிகுலர்ஸை மட்டும் அப்லோட் பண்ணலாம். இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, முன்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயம்தான். ஏன் இந்த தேர்தலில் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்தாங்கன்னு தெரியல. காரணம், kapilsibal வந்து இவிஎம் நீங்க எப்படி செக் பண்ணணும்னு ஒரு நேற்று முன்தினம் வந்து டெமோ மாதிரி
டெமோ மாதிரி முறைகேடு நடக்கலாம், அதை எப்படி தடுக்கணுங்கிற விஷயத்தை பூரா அவர் சொல்லிட்டு
அது சொல்லி ஒரு கைட்லைன் மாதிரி கொடுத்துருக்காரு. அஃப்கோர்ஸ் இது எல்லாருக்குமே தெரியுங்க. கட்சியில வந்து முதல் முதல்ல நம்ம பயிற்சி கொடுக்கும் போதே, பூத் ஏஜென்ட்டுக்கு பயிற்சி கொடுக்கும் போதே இதெல்லாம் பண்ணிடுவோம். அதனாலதான் மீண்டும் மீண்டும் எப்போதுமே சொல்றது, பூத் லெவல் கமிட்டி ஒர்க் பண்ணல அப்படின்னா என்னதான் தலைவர் செல்வாக்கு இருந்தாலும் வந்து வெற்றி அடைய முடியாது. எம்ஜிஆர் காலத்துல மட்டுங்க எம்ஜிஆர் மன்றமே கிட்டத்தட்ட பூத் கமிட்டி மாதிரி செயல்பட்டுச்சு. கிராமம் பூரா மன்றம். ஏன்னா நாங்கெல்லாம் அங்கிருந்து வரும்போது அங்கிருந்து வந்தவங்கிற முறையில எனக்கு இந்த நடைமுறை ரொம்ப நல்லா தெரியும். அப்போ ஒரு மன்றம் இருந்தா அந்த அந்த மன்றம் அமைந்திருக்கிற அந்த பகுதி, அங்க இருக்கிற ஓட்டர் எண்ணிக்கை, அதெல்லாம் அவனுக்கு தலைகீழா தெரியும், மனப்பாடமா தெரியும். அப்புறம் ஓட்டர் வந்து மாறுதலாகி போயிருந்தா எல்லாம் தெரியும். அந்த காலத்துல வந்துங்க ஓட்டரை நம்ம வாக்கு சாவடிக்கு ஏதாவது வண்டி வச்சு கூட்டிட்டு போவோம். உங்களுக்கு அது தெரியுமான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நாங்களே கூட்டிட்டு போவோம். சைக்கிள்ல எல்லாம் பின்னாடி உட்கார வச்சு வாக்காளர்களை கூட்டிட்டு போவோம். ஓட்டு போட்ட பிறகு திருப்பி கொண்டு விட மாட்டோம், அது அவங்க பொறுப்பு. அதெல்லாம் அந்த நடைமுறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சிட்டோங்க. இப்போ யாருமே அப்படி கொண்டு வர முடியாது. ஆனா அதுல ஒரு அட்வான்டேஜ் என்ன இருந்துச்சு அப்படின்னா, நம்ம என்னதான் கொண்டு போனாலும் அவங்க இஷ்டத்துக்கு தான் ஓட்டு போட போறாங்க. ஆனா கண்டிப்பாக இன்னார் தான் வாக்காளர் என்பது அந்த பூத் லெவல்ல இருக்கிற எல்லாருக்கும் பக்காவா தெரியும். பூத் லெவல்ல பல கட்சிகள் இருக்கும், அந்தந்த கட்சி வாக்காளர்கள் இருப்பாங்க, அது வேற விஷயம். அப்போ இதுல என்ன பெரிய மர்மம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இதை முதலே போட்டிருக்கலாமே, இவ்வளவு பெரிய குழப்படி ஏன் பண்ணணும்? தேர்தல் ஆணையத்து பேர்ல நம்பிக்கை குறையுதுல்ல, தேர்தல் ஆணையம் எங்க பேர்ல அவநம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காகவே எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்து மனு போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவநம்பிக்கை ஏற்படுத்துற விதமா நீங்க ஏன் நடந்துக்கிறீங்க? சரி, பனைமரத்தடியில இருந்துட்டு நீங்க பாலை குடிச்சா கூட அந்த கல்லுன்னு தானே உலகம் சொல்ல போகுது. இப்ப நீங்க தானே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். நீங்க எந்த தேர்தல் எடுத்தீங்கனாலுங்க, ஒரு கட்ட வாக்கு முடிஞ்ச உடனே, வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே அந்த கமிஷனர்ஸ் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க. 6 கட்டம் முடிஞ்சிருக்கு, ஒரு சிங்கிள் பிரஸ் மீட் அட்டன் பண்ணிருக்காங்களா சொல்லுங்க? ஒண்ணு கூட கிடையாது. அப்ப அதுல சொல்லுவாங்க, இந்த மாதிரி 3 பேரும் இருந்து கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சேஷன் காலத்துல அவர் சிங்கிளாவே ஹேண்டில் பண்ணுவாருங்க. எல்லாரும் போவோம், பல மாநிலங்கள்ல கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இவ்வளவு வாக்கு இவ்வளவு பதிவாயிருக்கு, இந்த மாதிரி நடந்துக்கணும், அடுத்த முறை அதிகமா ஓட்டு போடுங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இதுல இல்லைங்கும் போது தேர்தல் ஆணையத்து பேர்ல சந்தேகம். அது போக அந்த ஆணையர்கள் 2 பேரை கடைசி நேரத்துல போட்ட விதம். ஸோ தேர்தல் ஆணையங்கிறது மோடியோட கைப்பாவை அப்படிங்கிற மாதிரியான உணர்வு வந்துருச்சு. நம்ம அவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு கொச்சப்படுத்தணும்னு யாரும் விரும்புறது இல்லைங்க. குறிப்பா மூத்த பத்திரிகையாளர்கள் விரும்பவே மாட்டோம். இந்த இவிஎம் டெமோ எல்லாம் நான் 89ல பார்த்ததுங்க. M2ங்கிற மிஷின், அதாவது மாடல் 2, மாடல் 1 நான் பார்க்கல, மாடல் 2 பார்த்தேன். இப்போ மாடல் 3 இல்ல மாடல் 4 இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, இதெல்லாத்தையும் இந்த காலகட்டம் பூரா நாங்க வளர்ச்சி அடைஞ்சுதான் இன்னைக்கு வந்து இதை பத்திய கமெண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப தேர்தல் ஆணையம் இப்படியான ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில ஏன் நடந்துக்கிட்டீங்க? சரி, அந்த நடந்துக்கிட்டீங்களே உடனே ஏன் அப்லோட் பண்றீங்க? அப்ப ஏதோ ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்கன்னு ஆயிருதுல்ல, இல்ல இல்ல நீங்க அப்லோட் பண்ணி விட்டுருங்க, இல்ல நாளைக்கு இது ஒரு பிரச்சனையா மாத்துவாங்க அப்படின்னு மேலிடம் பச்சை கொடி காட்டியிருக்கு. அப்ப மேலிடத்தோட பச்சை கொடிக்கு தான் நீங்க இணைஞ்சு நடக்கிறீங்க. இப்படியான சிக்கல்கள் வருதுங்க.
அதான் ரெண்டு காரணங்கள். இப்போ சமூக வலைதளங்கள் பூராவுமே அவர் ரெண்டு காரணங்களை முன்வைத்து சொல்கிறாங்க. அதாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா கூட அடிபணிந்தது தேர்தல் ஆணையம், சரணடைந்தது தேர்தல் ஆணையம்னு போடுறாங்க. அதாவது kapilsibal அவர் போட்டதுக்கு பிறகு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வாக்கு இயந்திரத்தில் என்னென்ன முறைகேடு நடக்குமோ அதை தடுப்பதற்குண்டான எல்லா வழிகளுமே இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் எல்லாருக்குமே தெரியுதுன்னு ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் சொல்கிறாங்க, களம் மாறிடுச்சு, 5 கட்ட தேர்தலுக்கு பிறகு களம் மாறிட்டதை தேர்தல் ஆணையமே உணர்ந்து தான் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னு இன்னொரு புறம் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாங்க, களம் மாறிடுச்சுங்கிறது கண்கூடாவே தெரியுது. குறிப்பா வந்து இப்ப நீங்க பீகார் அப்படிங்கிற மாநிலத்தை எடுத்தீங்கன்னா, பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இந்தியாவோட ஒரு எதிர்கால அரசை தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்கள் இல்லையா? அதுல மகாராஷ்டிரா 3 தாங்க மேஜர். ஏன்னா மகாராஷ்டிரா ஒரு 48, பீகார் 40, உத்தரப்பிரதேசம் 80. அப்படின்னா 80 40 120 தொகுதி பிஜேபியோட செல்வாக்கு நிறைந்த பகுதி. மகாராஷ்டிரா 48 சேர்த்தீங்கன்னா 168.
ஆமாம்,
அதாவது மெஜாரிட்டிக்கு இன்னும் வந்து ஒரு மிஞ்சி போனா ஒரு 120 தொகுதி தேவை, அவ்வளவுதான். 110 தொகுதி தேவைன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த 3 மாநிலத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்ப 3 மாநிலத்துல ஏற்படுற பிரச்சனைகள் டெல்லியில உடனே எதிரொலிக்கும். அதாவது எப்போதுமே டெல்லிங்கிற மாநிலம் அது தனி மாநிலமாக இருந்தாலும் கூட அது ஒரு ஸ்டேட் கேபிட்டல் தான். நம்ம ஒரு கேபிட்டல் சிட்டி ஸ்டேட் வாங்க, நாட்டோட தலைநகரம். அப்ப ஹரியானா பாலிடிக்ஸ் டெல்லியில எதிரொலிக்கும், பஞ்சாப் பாலிடிக்ஸ் எதிரொலிக்கும், உத்தரப்பிரதேசம் பீகார் பாலிடிக்ஸ் எதிரொலிக்கும். டோட்டலா பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்த பிரதமர்கள் பெரும்பாலும் வந்து உத்தரப்பிரதேசத்துக்காரத்தை சேர்ந்தவங்க தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிற நல்ல பிரைம் மினிஸ்டர் வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க மன்மோகன் சிங், நரசிம்மராவ், இவங்கெல்லாம் தேவகவுடா, இவங்கெல்லாம் வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள். மற்றபடி பெரும்பாலும் உத்தரப்பிரதேசக்காரங்க. ஸோ உத்தரப்பிரதேசம் பீகாரும் ரெண்டும் அட்ஜசன்ட். பல மாநிலங்கள் அதுல இருந்து பிரிந்த மாநிலங்கள் தான், ஜார்க்கண்டோ அந்த மாதிரியான மாநிலங்கள். இப்போ பீகார் மாநிலத்தில் ஏற்படுற மாறுதல்கள் அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா எல்லாருக்குமே தெரியுது. என்னன்னா நிதிஷ்குமார் முதல்ல வந்து இந்தியா கூட்டணியை உருவாக்குனாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த அவர் தான் கன்வீனர் ஆவாருங்கிற அளவுக்கு பேச்சு அடிபட்டுச்சு. அப்போ வந்து ஒருத்தர் அங்க ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டரா இருந்தாருங்க பீகார்ல, அவர் பேர் ஸ்ரவன் குமார்னு பேரு. அவரை வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில பிரதமர் மோடி போட்டியிட்டால் அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு இவரை தயார்படுத்தினாங்க ஸ்ரவன்குமாரை. இவர் வந்து ஒரு நம்பிக்கை தளபதி நம்ம நிதிஷ்குமாருக்கு. அந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி அப்ப வேலை பார்த்ததுங்க. உத்தரப்பிரதேசம் பீகார்ல கேண்டிடேட் ஃபைனலைஸ் பண்ண முடியாம போனதுக்கு காரணம் நிதிஷ்குமார் வந்து குழப்பினதுதான். இந்த கேண்டிடேட் வேண்டாம் அந்த கேண்டிடேட் வேண்டாம்னு சொன்னதா. இல்லைன்னா அவங்க முதல்ல கேண்டிடேட் ஃபைனலைஸ் பண்ணி களத்துல முதல்ல இறங்கியிருப்பாங்க, கொஞ்சம் லேட்டு. அப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா நிதிஷ்குமார் நிறைய வந்து அவரோட உளறல்கள் இதெல்லாம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. வயது காரணமா இருக்கலாம், இல்ல உடம்பு சரியில்லையா அது நமக்கு தெரியல. 4000 சீட்டு ஜெயிக்கும் bjp அப்படின்னு மோடியை வச்சுக்கிட்டு பேசினாரு. எல்லாருமே குழம்பிட்டாங்க, என்னங்க 4000ன்னு சொல்றாரு அப்படின்னு. அது பிறகு இப்போ சமீபத்துல என்ன ஆச்சுன்னா அவரால் சிந்திக்க முடியல. அவரோட மகன் ஒருத்தன் இருக்காங்க, அவன் பேர் நிஷாந்த் குமார். அவருக்கு 49 இயர்ஸ் இருக்கும், 50 இயர்ஸ். அவரை வந்து இப்போ வந்து திடீர்னு ஒரு ப்ரொமோட் பண்றாரு. கடந்த ஒரு 2-3 வாரமா பாத்தீங்கன்னா எல்லா கூட்டங்களுக்கும் அவர் வராரு. அப்புறம் வந்து அவங்களுக்கு செல்வாக்கு, அவங்களோட பூர்வீக பகுதிகளில் இருக்கிற கோவில்கள், சோசியல் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் மகனோடைய காட்சி தராரு. ஆனா bjp கூட்டணி எதை சொல்லுது? பரிவார்வாட், குடும்ப அரசியல், எல்லாரும் வந்து இந்த குடும்பமே கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இவங்க வராங்க, பீகார்ல இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் அதுதான், பீகாரே பாலைவனமாக்கிடுவாங்க, உத்தரப்பிரதேசத்தையே பாலைவனமாக்கிடுவாங்க, இதுதான் தொடர்ந்து modi பேசுறாரு. ஆனா நேர் எதிர்பதமா modi இந்தியா கூட்டணியிலிருந்து உருவி எடுத்த நிதிஷ்குமார், அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். நிதிஷ்குமார் வந்து திடீர்னு அவரோட மகனை வந்து ப்ரொமோட் பண்றாரு. அப்ப ஏன் அப்படிங்கும்போது பீகார் அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல ரொம்ப பெரிய அளவுக்கு வீழ்ச்சி ஆயிடுச்சு, இன்னும் சொல்லப்போனா ஜனதா தளத்தை பெரிய அளவுக்கு உடைச்சு bjp உள்ள இழுக்குது. அதாவது நிதிஷ்குமாருக்கு உடம்பு சரியில்லை, அவரோட நம்பிக்கைக்குரிய தளபதி ஸ்ரவன்குமார் அவரை வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி, ஆனா கடைசியில bjp கூட்டணியோட சேர்ந்ததுல அவருக்கு மன வருத்தம், திடீர்னு மகனை கொண்டு வர்றாரு. அப்போ இந்த கட்சியில நமக்கு எதிர்காலம் இல்லைன்னு ஒருத்தர் நினைக்கும் போது bjp அவனுக்கு மறைமுகமா தூது விடுது. இந்த தேர்தல் பூரா இந்த குழப்பத்துல பூரா நடந்ததுங்க இந்த காலகட்டத்துல. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா bjp ஆதரவாளர்களா மாறி bjp போட்டியிடுற தொகுதியில மட்டும் வேலை பார்க்காங்க. ஆனா நிதிஷ்குமார் நிறுத்தின கேண்டிடேட்ல யாருமே வேலை பார்க்கல. அப்போ டோட்டல் லாஸ் யாருக்கு வரப்போகுதுன்னா நிதிஷ்குமாருக்கு வரப்போகுது, கட்சி காணாம போக போகுது. இப்படியான ஒரு சூழல் நிலவும் போது பீகார்ல போன தடவை 39 தொகுதி ஜெயிச்சாங்க, இந்த தடவை எவ்வளவு தொகுதி ஜெயிப்பாங்க அப்படின்னா bjpக்கு மட்டும்தான் ஜெயிக்கிற வாய்ப்பே இருக்கு, ஜேடியூக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப bjp மிஞ்சி போனா ஒரு 20 தொகுதியில ஜெயிக்கலாம். அப்ப பாதிக்கு பாதி அதுலயே வந்து அவுட் ஆகுது. பழைய 300ங்கிற அந்த 2019 இலக்குல பாதிக்கு பாதி அவுட் ஆகுது. இப்படியே கால்குலேட் பண்ணிட்டே வந்தா பீகார்ல ஒரு 20 போகுது, அதே மாதிரி வந்து உத்தரப்பிரதேசல 30 போகுது, 50, மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட 30 போகுது, 80 தொகுதி இந்த 3 மாநிலத்திலேயே வந்து bjpயோட பழைய டார்கெட்டை விட குறையுது, அதாவது 300 விட குறையுது. அப்ப இப்பவே வந்து அவங்க கையில வந்து 200 தான் இருக்கு. இப்ப 200னா அவங்களால பெரிய அளவுக்கு வந்து அந்த 270 கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாமே தான் இன்னைக்கு பேசப்படுகிற பொருள். இப்ப 270னா bjpயோட கூட்டணி கட்சி அவங்க ஏதாவது ஷைன் பண்ணி ஒரு 50-60 ஜெயிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு நிதிஷ்குமார் அவருக்கு சுத்தமா அவர் அவுட் ஆயிட்டாரு, இன்னொன்னு வந்து சிவசேனா ஷிண்டே வந்து ரொம்ப அவுட் ஆயிட்டாரு. சோ கூட்டணி கட்சிகளுக்கும் வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது bjp ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இல்லை. எனவே அப்படியே மெதுவா பதுங்கிறது யாருன்னா நம்ம தேர்தல் ஆணையம். சரி, இதுக்கு மேல இதை இழுத்தோம்னா நாளைக்கு வந்து நம்மளோட நிலைமையே கேள்விக்குறியாயிரும். ஒண்ணு. இன்னொன்னு, கார்கே இவங்கெல்லாம் எப்பவுமே வந்து எச்சரிக்கை விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது modi வந்துங்க அந்த என்ன டான்ஸ் அது முஜ்ரா நாட்டியம் ஆடுகிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்களை சந்திக்க.
இந்தியாவுக்கு முஜ்ரா நாட்டு எந்த எல்லைக்கும் செல்லும் முஜ்ரா நடனம் ஆட கூட தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
முஜ்ரா வந்து எப்படின்னா, அது இப்போ நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் பழைய சினிமாக்களை பார்ப்போம்ல, நாட்டியம் ஆரம்பமாகட்டும்னு மன்னர் சொன்ன உடனே உள்ள இருந்து அழகிகள்லாம் வந்து சுழன்று சுழன்று ஆடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி காட்சி அந்த ஒரு ராஜசபையில நடக்கிற நடனம்னு வச்சுங்களேன்.
கவர்ச்சி நடனம்.
அது வந்து முகல் ஆட்சி காலத்துல உத்தரப்பிரதேசம், பீகார் இங்கெல்லாம் வந்து அந்த முகலாய தர்பார்கள்ல வந்து அந்த நடனங்கள் நடந்தது. ஆனா நடத்தியது பேக்வர்ட் கிளாஸ் கம்யூனிட்டி மற்றும் வந்து ஆடல் கலைஞர்கள். ஆடல் கலைஞர்கள் எப்பவுமே அப்பர் கம்யூனிட்டில இருந்து வரல. நீங்க தமிழ்நாட்டிலையும் அதை பார்க்கலாம். அப்போ மேல்தட்டு மக்கள் தங்கள் பெண்களை வந்து ஆடல் கலை பயில்வதற்கு அனுப்பவில்லை. இப்போ உதாரணமா இங்க தேவதாசி முறை இருந்தது. அதை ஒழிக்கணுங்கிற சட்டம் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி கொண்டு வரப்படும் போது ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பிராமணர்கள் ஏத்தாங்க. அதெல்லாம் வந்து கல்ச்சர், நம்மளோட கடவுளுக்கு செய்யற சேவை அப்படின்னு ஒண்ணு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டின்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்துருச்சு, சரி ரைட்டு தான், கடவுளுக்கு செய்யற சேவை தான், நாங்க எங்க பிள்ளைகளை நிறுத்திக்கிறோம், நீங்க உங்க பிள்ளைகளை கடவுளுக்கு சேவை செய்ய அனுப்புங்கன்னாங்க. இதெல்லாம் பதிவுல இருக்கு. அதோட வந்து அதுல வந்து அடி வாங்கினவங்க அந்த தேவதாசி முறைங்கிறத நம்ம சுத்தமா ஒழிச்சு கட்டிட்டோம். இதெல்லாம் நம்மளாம் வந்து ரொம்ப பழைய காலத்துக்கு முன்னாடியே தென்னகம் இதுல எல்லாம் வந்து ரொம்ப முன்னேறி ரொம்ப சமூக சீர்திருத்தத்தோட நடந்துட்டோம். ஆனா வட இந்தியால அப்படி இல்லை. அப்போ இன்னைக்கு அவங்க ரொம்ப அவங்களும் முன்னேறி வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து backward classes, SC ST community அவங்க வந்து அதிகாரத்துல வந்து உச்சிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பிரதமர் வந்து நீங்க முஜ்ரா நடனம் ஆடுவீங்கன்னு சொல்றது ரொம்ப பெரிய அளவுக்கு எங்களுக்கு அவமானம்.
அது
பீகார்ல இது பெரிய டாக்கா இருக்கு, பெண்களை நீங்க அவமானப்படுத்தி.
அதாவது பெண்களுடைய பெண்கள் அவமான. priyankagandhi கூட கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பிரதமர் அதாவது பெண்களை குறித்து பேசும்போது இந்திய கூட்டணி அந்த பிரச்சாரம் ஈடுபடக்கூடிய பெண்களை முன்னோக்கி தான் அவர் சொல்றாருன்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. tejashwiyadav கூட எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. அசாதுதீன் ஓவைசி சொல்றாரு ஒரு இடத்துல, இவர் வந்து முஜ்ரா நடனம் பத்தி பேசுறாரு, சீனா வந்து இந்தியாவை ஆக்கிரமிக்கும் போது இவர் என்ன டிஸ்கோவை ஆடிக்கிட்டு இருந்தாருன்னு இன்னொரு பக்கம் வந்து அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இப்போ வந்துங்க தேர்தல் ஆணையம் இதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நோட்டீஸ் விடணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. தேர்தல் பிரச்சாரம் வியாழக்கிழமையோட முடிய போகுதுங்க. அப்ப கடைசி நேரத்திலேயாவது தேர்தல் ஆணையம் தான் நடுநிலையோட இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு பிரதமர் modi அவர்களுக்கு இந்த முஜ்ரா நடனம் பற்றிய ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் இல்லையா? அனுப்புறாங்களா நமக்கு தெரியாது. அனுப்பணுங்கிறது அனைவரின் எதிர்பார்ப்பு. அப்போ தேர்தல் ஆணையத்தின் நடுநிலை, நாங்க நடுநிலையா தான் இருக்கிறோம், நாங்க யாருக்கும் ஆதரவாலாம் இல்லை என்று காட்டிக்கொள்வதற்காக எவ்வளவோ வலியுறுத்தி கேட்ட பிறகும் 6 கட்டம் கிட்டத்தட்ட முடிஞ்ச பிறகுதான் வாக்குப்பதிவு சதவீதத்தை ஏற்றிருக்காங்க.
நடுவுல வந்து இந்த மாதிரி பிரதமர் பேசின பல பேச்சுகள் வந்து ரொம்ப தரக்குறைவான பேச்சு. ஒரு பிரதமர் அப்படி பேசவே கூடாது. ஆனாலும் அப்படிதான் அவர் தொடர்ந்து பேசிட்டே வர்றாரு. காரணம், தேர்தல் ஆணையம் கண்டிக்காது. தேர்தல் ஆணையம் கண்டிச்சாலுங்க அது வந்து உலக நாடுகள்ல பேசு பொருளாகும் போது பிரதமர் பயப்படுவாரு. சரி, இந்தியா வந்து தனி தீவு கிடையாது, நம்மளும் வந்து உலகத்தோட தான் ஒட்ட உலகணும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து பெரிய போர் மேகங்கள் வந்து அச்சுறுத்திட்டு இருக்கிற ஒரு சூழல். ஐரோப்பிய யூனியனோட தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆயுதங்களை எல்லாம் தயார் பண்ணுங்க, வெடிமருந்துகளை எல்லாம் புதிதாக வந்து உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்துங்க, ரஷ்யாவோட போர் தொடுக்கணும்னு EU European யூனியனோட தலைவர் சொல்றாங்க. சுனக் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு வருஷம் கம்பல்சரியா இங்கிலாந்து பிரதமர் சுனக்கு ஒரு வருஷம் கம்பல்சரியா மிலிட்டரி ட்ரைனிங் கொடுக்கணும் 18 வயசு உள்ளவங்களுக்குன்னு சொல்றாங்க. சோ உலகம் ஒரு பெரிய போர் சூழல்ல போயிட்டு இருக்கு. அப்படியான சூழல்ல நம்மளும் வந்து உலக நாடுகளை எல்லாம் விட்டு விலகி இருக்க முடியாது. ஹமாஸ் வந்து மீண்டும் இஸ்ரேல் மேல தாக்குதல் தொடங்கி இருக்கு. இப்படி உலகம் வந்து பல கட்டத்துல பல கட்ட ஆபத்துல இருக்கும்போது பிரதமர் வந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி இந்து முஸ்லீம் மீண்டும் பழைய மாதிரி முஜ்ரான் நடனம் இப்படி பேசிட்டே இருக்கும்போது குறைஞ்சபட்சம் வந்து அவர் பேர்ல வந்து நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வழிவகையாவது தேர்தல் ஆணையம் செய்யணும். அது அனைவரின் எதிர்பார்ப்பு. என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கு ஈவினிங் தான் பார்க்கணும்.
இறுதியாக ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறுது. அன்றைய தினம் வந்து இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாமே அந்த கள நிலவரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத குறித்து விவாதிக்கிறாங்க. அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒருவேளை இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெற்றால் யார் பிரதமர் அப்படிங்கிற டிஸ்கஷன் கூட அங்கே போகும்னு சொல்லப்படுது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த நிகழ்வை?
ஜூன் 4 கவுண்டிங் முடிஞ்ச 5ஆம் தேதி தாங்க இதுக்கான ஆரம்ப கட்ட பணி நடக்கும். தமிழ்நாடு ஒரு முக்கியமான மாநிலம். இந்தியா கூட்டணிக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து 35க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு இல்லையா? நீங்க வேற எந்த மாநிலத்தை விட கூட நம்மகிட்ட இருந்து அதிகமா எம்பி போவாங்க ஒரு குறிப்பிட்ட கூட்டணிக்கு. அப்ப இந்தியா கூட்டணிங்கிறது ப்ரீபோல் அலையன்ஸ். உதாரணமா வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தனியா நின்னாலும் அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணியோட சார்பாக ஒரு கேண்டிடேட் டிஎம்சி கேண்டிடேட் நிக்கிறாரு. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல தனியா நின்னாலும் டெல்லியிலையும் ஹரியானாலையும் இந்தியா கூட்டணி சார்பா தனியா நிக்கிறாங்க. எனவே இந்தியா கூட்டணிங்கிறது ப்ரீபோல் அலையன்ஸ், தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி. அப்ப KR Narayanan ஜனாதிபதி இருந்த காலத்துல ஏற்படுத்தி வைத்த நடைமுறையின்படி, KR Narayanan டாக்டரின் படி எந்த கட்சிக்குமே மெஜாரிட்டி கிடைக்காம போனால் முதல்ல ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டியது ப்ரீபோல் அலையன்ஸ்ல இருக்கிற மெஜாரிட்டி. ப்ரீபோல் அலையன்ஸ்ல இந்தியா கூட்டணிக்கான மெஜாரிட்டி என்பது அநேகமாக உறுதியாகிவிட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது தனிப்பெருங்கட்சியாக bjp வந்தாலும் அது 220ல இருந்து 240 தொகுதிகளுக்கு மேல வாங்குறதுக்கு வழி இல்லை. எல்லா மாநிலத்தோட அனாலிசிஸும் பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு. அப்போ கூட்டணி கட்சியோட சேர்ந்து மெஜாரிட்டி வருமானு பார்த்தா கூட்டணி கட்சி ரெண்டுமே வந்து அவுட்டு. அப்னாதல் மாதிரி ரொம்ப சின்ன கட்சிகள் தாங்க 1-2 சீட்டு ஜெயிக்க முடியும். மற்றபடி நிதிஷ்குமாருக்கும் வாய்ப்பு இல்லை, சிவசேனாவுக்கும் வாய்ப்பு இல்லைங்கும் போது அவங்க அவுட்டு. கட்கரி வந்து bjp தலைவர், அவர் மகாராஷ்டிரா bjp தலைவராக இருக்கும்போது எனக்கு நல்லா பரிச்சயங்க. நாக்பூர்ல போட்டி போடுறாரு, போட்டி போட்டு முடிஞ்சிருச்சு, ஒன்னாம் கட்ட தேர்தலே முடிஞ்சு போச்சு.
மோடிக்கும் அவருக்கும் ஆகவே ஆகாது. பல வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். கட்கரி வரும்போது மோடி முகத்தை திருப்பிட்டு போவாரு. Very senior leader. அவரை தோக்கடிக்கிறதுக்காகவே வந்து வேலை பார்த்தாங்க என்று குற்றம் சாட்டப்படுகிறது. இப்போ சமீபத்துல வந்து அதெல்லாமே செய்தியா மாறிடுச்சு. அப்ப பிஜேபிக்குள்ள எவ்வளவு பெரிய கோஷ்டி மோதல் இருக்குங்கிறது இப்பதான் ஒண்ணுன்னா வருது. குஜராத்ல என்னென்ன கோஷ்டி மோதல் நடந்தது, அங்க உள்ளே அவங்களே சொல்லிக்கிறாங்க தோக்கடிக்கிறதுக்காகவே இவங்க வேலை பார்த்தாங்கன்னு bjp தலைவர்கள் தான் சொல்றாங்க. அப்படியான சூழ்நிலையில் பிஜேபிக்கான அந்த 220 குறையறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இப்ப நம்ம குஜராத்ல அவங்க 24 சீட் வந்துருவாங்க, 23 சீட் வந்துருவாங்கன்னு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கள நிலவரத்துல வந்து உட்குத்து நிறைய இருந்தால், கோஷ்டி பூசல் நிறைய இருந்தா தொகுதிக்கு 10,000 ஓட்டு 12,000 ஓட்டுல தோல்விதான் வருங்க. இதெல்லாம் அனுபவபூர்வமா பார்த்த விஷயம்தான். அப்படியான சூழ்நிலையில் 200க்கும் கீழே bjp போயிருச்சு அப்படின்னா எந்த விதமான குழப்பமும் இல்லாம அடுத்த கட்ட அரசு அமைஞ்சிரும். 220 230 வந்தா பிஜேபியும் ஏதாவது கட்சிகளை வளைச்சு ஆட்சி அமைப்பதற்கு முயற்சி செய்யும். மோடி இல்லாம கூட அந்த முயற்சி நடக்குங்க. மோடி 3.0 இல்லாம வேற ஒருவரை கொண்டு வந்து அதுக்காக தான் அவங்க கட்கரியை தோக்கடிக்க முயற்சி செய்யறாங்க. கார்வார்ல ஒரு எம்பி கேண்டிடேட் நிக்கிறாருங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக வெளிவட்டாரங்கள்ல பேச்சு அடிபடுது. அதாவது கர்நாடக மாநிலம் கார்வார்ல. அப்போ 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு பிறகு இந்த மூவ்மெண்ட் ஆரம்பிக்குங்க. இப்ப bjp ரொம்ப கீழே போயிருச்சு அப்படின்னா ஒரு பெரிய சலசலப்பெல்லாம் இருக்காது. இந்தியா கூட்டணியில எந்த கட்சி அதிகமான இடங்கள், இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கு. 327 இடம் போட்டி போடுறாங்க. 50% ஸ்ட்ரைக் ரேட்னு வச்சா கூட ஒரு 150 இடம் ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 100 இடத்துக்கு மேல போறதுக்கு வேற கட்சிகளுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்ப காங்கிரஸுக்கான ஒரு யார் பிரதமர் கேண்டிடேட்டுங்கிற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வரும். ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா எல்லாருமா கூடி சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும், காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுதான் முடிவு எடுக்கணும்ன்றாரு. அதுதான் கரெக்ட். அப்ப தமிழ்நாடு என்ன பண்ண போகுது, கலைஞர் நூற்றாண்டு விழா வெற்றியோட தொடங்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. டெல்லியில விழா நடக்கிறதுக்கு முதல் தடவையா ஏற்பாடாயிருக்குங்க. அப்ப எல்லா தலைவர்களும் அங்க போக போறாங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும் அதுல இருந்து. அதாவது 4ஆம் தேதிக்கு பிறகு கலைஞர் நூற்றாண்டு விழா ஏற்பாடு, அப்ப முதலே போயிருவாங்க, 3ஆம் தேதியே கொஞ்சம் பேர் போயிருவாங்க. பிற தலைவர்கள் 4ஆம் தேதி போகலாம், இல்ல 5ஆம் தேதி போகலாம். முதலமைச்சர் 5ஆம் தேதி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த எனக்கு தெரிஞ்ச 5, 6 இந்த தேதிகள்ல தான் பிரதமர் யாருங்கிற ஒரு முடிவு வந்து இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைத்தால் அப்பதான் அந்த முடிவு வரும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். இது நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான தேர்தல்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக மோடி அவர்களுக்குமே இது ஒரு முக்கியமான தேர்தல் தான். பெரும்பான்மை பெற்றாதான் அவரே பிரதமராக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வேறு யார் கூட பாஜக பிரதமர் ஆக.
வாரணாசியில பிரியங்கா காந்தியோட கேம்பெயின் பாத்தீங்களா, வீடியோஸ்?
மிக கடுமையான கூட்டங்க, பெரிய எழுச்சியான கூட்டம்.
ஆமாம் சார்.
மோடியே வந்து கொஞ்சம் அதுல கிலி அடிச்சுதான் இருக்கணும். பெரிய கூட்டங்க அது. கிட்டத்தட்ட யூடியூப் சேனல்கள் எல்லாத்துலயுமே வந்துச்சுங்க. மெயின் சேனல் ஒண்ணுமே காட்டல. அதை யூடியூப் சேனல் எல்லாத்துலயும் மாற்றி மாற்றி பல்வேறு கோணங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட பல்வேறு வீடியோக்கள். நான் பொறுமையா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். மோடியோட கேம்பெயினையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். இதுல மக்களோட தன்னெழுச்சி அப்படியே தெரிஞ்சுதுங்க. பிரியங்கா காந்தி வந்து உண்மையிலேயே இந்த 2024 தேர்தலோட சூப்பர் ஸ்டார், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. பிரியங்கா காந்தியோட மகனும் மகளும் ஓட்டு போட வந்ததே அவ்வளவு பெரிய வைரல் வீடியோ. அது ஃபர்ஸ்ட் டைமா இப்பதான் பாக்குறோம் அவங்கள. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, மோடி நினைக்கிற மாதிரி இது வந்து கேக் வாக் தேர்தல்லாம் கிடையவே கிடையாது, முதல்ல இருந்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மோடி வந்து ஒரு டயர்டு ஓல்டு லீடரா தான் தெரிகிறாரு. ஆனா இன்னொரு செட்டு யங் செட் வரும்போது 15 இயர்ஸ்ல ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ வரும்போது அவங்களுக்கு அவங்க பேர்ல இருக்கிற அட்ராக்ஷன் ஜாஸ்தியா தெரியும், குறிப்பா பெண்கள் மத்தியில.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.